donald Trump அவர்களுடைய ஆசைப்படி russia மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை நாளை சவுதி அரேபியாவில் வச்சு நடைபெறப்போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜெலன்ஸ்கி அவர்கள் அவருக்கான சப்போர்ட் எங்கிருந்தெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கார். அவசர அவசரமாக யூரோப்பியன் லீடர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு ஒரு மீட்டிங்கில் கூடியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் என்ன பேசியிருப்பாங்க, இதே மாதிரியான உலக அரசியல் என்னெல்லாம் நடந்திருக்கு, இது எல்லாத்தையுமே தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போப் பிரான்சிஸ் அவர்களுடைய உடல் நலம்தான். போப் பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப நாட்களாகவே அதிகமாக வெளி உலகத்துக்கு வராமல், இல்லை அவர் ஸ்பீச் செஞ்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்த்தா அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறத கட் பண்ணிடுவாங்க. நிறைய நேரம் ஹாஸ்பிட்டலே இருப்பார். இப்போ ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அப்படிங்கிற தகவலை 2 தினங்களாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். காம்ப்ளெக்ஸான ஒரு இன்ஃபெக்ஷன் அவரை பாதித்திருப்பதாகவும், அடுத்ததாக என்ன அவருடைய உயர் சிகிச்சை அப்படிங்கிறத பற்றியான மருத்துவர்கள் ஆலோசனைப்படி சிகிச்சை கொடுத்து வருவதாகவும், சீக்கிரமாக போப் பிரான்சிஸ் அவர்கள் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. இன்னைக்கு ஏகப்பட்ட ஊடகங்களில் போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு பிறகு அடுத்ததாக என்ன, கத்தோலிக் சபையில் எந்த மாதிரியான மாற்றங்கள், புதிய போப் யார் அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் அதிரடியாக சில மாற்றங்கள் எல்லாமே உருவாக்கியிருந்தார். குறிப்பாக வேட்டிக்கனில் பெண்கள் அப்படிங்கிறவங்க உயர் பதவிக்கே வர முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது எல்லாத்தையுமே மாற்றி அமைத்தவர் போப் பிரான்சிஸ் அவர்கள் தான். ஸோ அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கத்தோலிக் திருச்சபைகளில் பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அந்த மாற்றம் எப்படி உலக அரசியலில் பேசப்பட போகிறது அப்படிங்கிறதும் ஒரு பெரும் திருப்பந்தான். காரணம் இருக்கு. போப் பிரான்சிஸ் அவர்கள் உலக அரசியலில் எது நடந்தாலுமே அதற்கு ஒரு கருத்தை சொல்லுவார். அவருடைய கருத்துக்கு பல ஆதரவு குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் வருவது அப்படிங்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா இலங்கை அரசியலில் ஒரு பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது என்பதுதான். ரெட் அலைன்ஸ் அப்படிங்கிறத பற்றி இப்போ நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இலங்கை உறவுகள் ரெட் அலைன்ஸ்னா என்ன, இரண்டு கட்சிகள் சேர்ந்து ஏதோ ஒன்று செய்ய போறாங்களாமே, அதை பற்றியான கூடுதல் விவரங்கள் கீழே கருத்துக்களாக வரவேற்கப்படுகின்றன. நான் படிச்சிருக்கேன், பட் உங்களுடைய கருத்துக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இன்ஃபோ வச்சு இன்னொரு வீடியோவை மேக் பண்ணிடலாம். யூரோப்பியன் லீடர்ஸை பொறுத்த வரைக்கும் பீஸ் டீல் அப்படிங்கிறது russia வும் அமெரிக்காவும் செய்ய போறாங்க. இந்த பீஸ் டீலில் உக்ரைனுக்கோ இல்லை யூரோப்புக்கோ எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவங்களுக்கு அதில் ரோலும் கிடையாது. இப்படிப்பட்ட நேரத்தில் அடுத்த விஷயங்கள் பற்றி யோசிப்பதற்காக பாரிஸில் ஒரு அவசரமான மீட்டிங்கை கூப்பிடுறாங்க. இந்த மீட்டிங் 2 தினங்களாகவே கால்ஃபார் செய்யப்பட்டாலும் இன்னைக்கு அது கூட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக யூரோப்பில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் பாரிஸ்க்கு வந்திருக்காங்க. அப்படி பாரிஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி மேக்ரோன் அவர்கள் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய donald trump அவர்களிடம் 20 நிமிடங்கள் பேசினார் என்கிற அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னப்பா, அமெரிக்காவை எதிர்த்து தானே இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது அமெரிக்காவிடமே ஆலோசனை கேட்டு 20 நிமிடங்கள் பேசி அதன் பிறகு இந்த கூட்டத்தில் மேக்ரோன் அவர்கள் சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் யூகேயும் யூரோப்பும் பிரெக்சிட்லாம் நமக்கு நல்லாவே தெரியும்ல, பிரிட்டன் எக்ஸிட்.
எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, எத்தனை வருட உழைப்பாக இருந்தது, எவ்வளோ பேர் அதுக்காக உழைத்திருக்கிறார்கள், எவ்வளோ பேர் அதை எதிர்த்திருக்கிறார்கள். கடைசியாக பிரெக்சிட் அப்படிங்கிறது உருவாகுது, பிரிட்டன் எக்ஸிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே நடந்த பிறகு பிரிட்டன், யூகே அப்படிங்கிற இந்த நாடும் அந்த பக்கமாக europe union அப்படிங்கிறது எல்லாமே எதிரும் புதிருமா இருந்தாங்க. சில இடங்களில் மீன் பிடித்தலில் கூட அவங்களுக்கு இடையே பிரச்சனைகள் வந்தது. பிரான்ஸுக்கும் யூகேக்கும் பிரச்சனை வந்தது அப்படிங்கிற தகவல் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். டிபி ட்ரூப்ஸ் ஒரு 3 வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட யூகே இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, வாண்டடாக யூரோப்புக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யூகே சொல்கிறாங்க, உக்ரைனுக்குள்ள நான் என்னுடைய இராணுவ வீரர்களை அனுப்புகிறேன், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய இராணுவ வீரர்களை அனுப்ப நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யூகே மட்டும்தான் சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க. ஸ்வீடனும் சொன்னாங்க, நாங்களும் எங்களுடைய இராணுவ வீரர்களை அனுப்புகிறோம், பட் அதெல்லாம் வந்து ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்க்காக தான் இருக்குமே தவிர சண்டை போடுவதற்கு கிடையாது. ரஷ்யாவை பயங்காட்டுவதற்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் உக்ரைனுக்கு அப்படிங்கிறதை சொல்லி காண்பிப்பதற்கும் தான் இந்த மாதிரியான ஃபோர்ஸஸை நாங்கள் அனுப்புகிறோமே தவிர நேரடி சண்டையில் எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் சண்டை போட போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாரிஸில் வச்சு இப்போது ஐரோப்பாவினுடைய அந்த தலைவர்கள் கூடியிருப்பதால் அடுத்ததாக அமெரிக்கா எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு இவங்க முடிவு எடுத்திருப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 50% ஷேர் கேட்குறாங்க உக்ரைன்கிட்ட. உக்ரைனுடைய மினரல்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய இயற்கை வளம், அவங்களுடைய ஜிடிபிலேருந்தே ஒரு 50% ஷேர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஷேரை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி உக்ரைன் சொல்லும்போது அப்போ உக்ரைனை பாதுகாப்பது யார்? யூரோப் நாடுகள் எல்லாரும் சேர்ந்து தான் உக்ரைனை பாதுகாக்க வேண்டும். அதற்கு நம்ம உடனடியாக ஒரு யூனிஃபிகேஷன் ஆர்மி அப்படிங்கிறது உருவாக்கணும். அந்த ஆர்மி வழியாக ஏகப்பட்ட ஃபண்ட் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கணும். அந்த ஃபண்டை எடுத்து உக்ரைனுக்கு உடனடி உதவி அப்படிங்கிறத செய்யணும். அந்த உடனடி உதவிக்கு பிறகு உக்ரைனுக்கு தேவையான நீண்ட நாள் உதவி என்பதை செய்ய வேண்டும் இப்படின்னு சொல்லி பல திட்டங்களை யூரோப்பியன் லீடர்ஸ் அப்படிங்கிறவங்க பேசியிருக்கலாம். நேற்று நடந்த அந்த மியூனிச்சில், நேற்றுல ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி மியூனிச்சில் வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அப்போது கூட துணை அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவர்கள் கூறிய கருத்துக்கு அங்கிருந்த தலைவர்கள் அழுது அழுது அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. அப்போ நம்ம 2 பேரும் ஒரே மாதிரியான தாட் ப்ராசஸில் இல்லையா? யார்? அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியனும். அப்படின்னா நாங்கள் தனியாக வந்துட்டோமா, எங்களை நீங்கள் கழட்டி விட்டுட்டீங்களா இப்படிங்கிற மாதிரி பல விவாதங்களும் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. லெபனனை விட்டு இஸ்ரேல் வெளியேறுகிறார்கள், இஸ்ரேலுடைய இராணுவம் வெளியேறுகிறது அப்படிங்கிறது தெரியும். லெபனனை விட்டு வெளியேறும்போது ஹிஸ்புல்லா சொல்லிட்டாங்க, உங்களுடைய இராணுவம் இங்கே இருந்தால் மறுபடியும் சண்டை வரும், பேசாமல் வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் சொல்கிறாங்க, 5 முக்கியமான இடங்களில் இஸ்ரேலுடைய இராணுவம் அங்கே தான் இருக்கும், நாங்கள் வெளியேற மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 இடங்களை விட்டு வெளியேறினோம் என்றால் கண்டிப்பாக அடுத்தடுத்த வருடங்களில் எங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ இந்த 5 இடங்களில் இஸ்ரேலுடைய இராணுவம் நிற்பதற்கு லெபனன் அரசாங்கம் சம்மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 5 ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் பொசிஷனை மார்க் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். இது மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தலாம். பட் வேறு வழி இல்லை லெபனனுக்கு.
நின்றுக்கோங்கப்பா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி சமாதானமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. யுஎஸ் எய்டை பொறுத்த வரைக்கும் குட் பேட் அக்லி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு காணொலி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. ஸ்கோல்ஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுடைய ட்ரூப் டெப்ளாய்மெண்ட்டை பற்றி ஸ்கோல்ஸ் அவர்களுக்கு பெரிய அளவு நாட்டம் இல்லை அப்படின்னும் ஸ்கோல்ஸ் அவர்கள் பெரிய அளவில் கன்ஃபியூஸ்டாக இருக்கார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக ஸ்கோல்ஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கட்சிக்கு எதிராகவே எலெக்ஷனில் ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருப்பதால் ஸ்கோல்ஸ் அவர்களுடைய டென்ஷன் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கொண்டே இருக்கிறது. சிரியாவுக்குள்ள டமாஸ்கஸ் ஏர்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரி செய்வதற்கான ட்ரூப்ஸ் அனுப்பியிருக்காங்க துருக்கி. துருக்கியினுடைய உதவி இல்லாமல் சிரியாவை மறுபடியும் புனரமைப்பது அப்படிங்கிறது முடியாத விஷயம். ஸோ நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி துருக்கி சொல்லியிருந்தாங்க. அதற்கான முதல் தருணமாக, முதல் ஃபேஸாக அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லாம் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சம்மதித்திருக்கிறார்கள் சிரிய அரசாங்கம். அதை இப்போ யார் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க? துருக்கி அதை சரி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. Multi billion dollars arms purchase அப்படிங்கிறத தைவான் எதிர்நோக்கி காத்திருக்கிறது அமெரிக்காவிடமிருந்து. donald trump அவர்களுடைய செமையான யுக்தி இது. ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார், எங்களுடைய சிப் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே தைவான் பிடுங்கிக்கிட்டாங்க, அந்த சிப் பிஸ்னஸ்லாம் எங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிஸ்னஸ் போனால் என்ன, உங்களுக்கு தேவையான ப்ராஃபிட் வந்தால் போதும்ல, உங்ககிட்ட இருந்து நான் ஆயுதம் வாங்குறேன், இதோ அதற்கான டீல் அப்படின்னு சொல்லி தைவான் புதுசாக டீல் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆறாவது பிரிசனர் ஸ்வாப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க ஹமாஸும் இஸ்ரேலும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபேஸ் 2 ஆரம்பமாகிறதுக்கான விவாதங்கள் நடைபெறுவதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் donald trump அவர்களுடைய காசா பிளானுக்கு நாங்கள் எப்போதுமே ஆதரவு தெரிவிக்கிறோம், donald trump அவர்களுக்கு பக்கபலமாக இருப்போம் என்கிற தகவலை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மெக்சிகோவில் கடுமையான வரி விதிப்பு காரணமாக நிசான் அதை விட்டு வெளியேற வேண்டியதாக இருக்கும், அவங்களுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை அதிலிருந்து வெளியேற்ற வேண்டியதாக இருக்கும் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம், நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சிருப்பீங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.